Viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பச்சை மொச்சையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு குழம்புங்க. இது வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும். நம்ம வந்து மார்கழி தையில தான் பச்சை மொச்சை வரும். இந்த சீசன் அப்போ தான் சாப்பிட முடியும். அதனால இந்த குழம்பு வந்து சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த பச்சை மொச்சை பயிறு குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்க. இது ஒரு 200 கிராம் பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 10-20 சின்ன வெங்காயம், ஒரு 3 கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூனு, கருவேப்பிலை, இது வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு 5-6 வெள்ளைப்பூடு வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் பால் ஒரு 2 துண்டு தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து எப்படி குழம்பு பண்ணுறதுன்னு போய் வீடியோவில் போய் பார்ப்போம். இப்போ முதல்ல அந்த குக்கரில் வந்து நம்ம வந்து பச்சை மொச்சை பயிரை வேக போட போகிறோம். போட்டுட்டு நமக்கு வந்து அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஒரு இத்தினூண்டு அந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு அப்புறம் பின்னாடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது எடுத்து வச்ச கரைச்சி வச்சுருக்க புளியில் வந்து நம்ம தேவையான குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தாளிச்சு விட போகிறோம். இப்போது அடுப்பில் வந்து இருப்பு சட்டி வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போடுறேன். கடுகு வெடிக்குதுங்க. கருவேப்பிலை போடுறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம் ஒரு நிமிஷம். அதுக்கப்புறமா வந்து வெள்ளைப்பூடு பொடியாக நறுக்கியிருக்கேன். சில பேருக்கு வந்து இந்த குழம்பு வந்து கேஸ் ட்ரபிளாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இதில் வந்து வெள்ளைப்பூடு சேர்க்குறோம். மொச்சை பயிறு சேராதவங்க கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை அதில் சேர்த்துருவோம். இது வந்து நல்லா வந்து வதங்குற அளவுக்கு, நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா மசிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, கரண்டியில் பண்ணும்போது நல்லா அப்படியே வெது வெதுன்னு உள்ளே போகுது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மொச்சப்பயிறு வந்து தூக்கி போடுவோம். வேக வச்சுருக்கோம்ல, அந்த மொச்சப்பயிறு எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு ஊற்றுவோம். இப்போது கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, மிளகாத்தூள், உப்பெல்லாம் போட்டு அதையே இந்த வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு கொதி கொதித்து குழம்பு வந்து நல்லா வத்தணும் கொஞ்சம். அதளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம்.
இப்போ நம்ம குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் ஊற்றியாச்சுன்னா ரொம்ப நேரம் அதை வந்து கொதிக்கக்கூடாது. ஒரே ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சுங்க. நம்மளோட குழம்பு பச்சை மொச்சை கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.